ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருமே என் மேலே கோவத்தில் இருப்பீங்க. அதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா, எப்போவுமே நான் ஃப்ரீ ஃபயர் பற்றி தான் போட்டுட்ருப்பேன் லைவ். இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஹாரர் கேம்ஸ் நான் போடுறேன். இதனால நிறைய பேர் என் மேலே கோவத்தில் இருக்கீங்க. நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், என்ன ப்ரோ ஃப்ரீ ஃபயர் விளையாட மாட்டீங்களா, ஃப்ரீ ஃபயர் விட்டுட்டீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவ்வளோ சீக்கிரத்தில் நான் அந்த ஃப்ரீ ஃபயர் நான் விட மாட்டேங்க. எனக்கு ஃப்ரீ ஃபயர்னால தான் இவ்வளோ சப்போர்ட் கிடச்சிச்சு. கண்டிப்பாக நான் ஃப்ரீ ஃபயர் விட மாட்டேன். ஸோ நம்ம எப்போவுமே லைவில் பார்த்தீங்கன்னா ஒரே கேமை பற்றி போடுறோம். அது பார்த்தீங்கன்னா சில பேருக்கு போர் அடிக்கலாம். எனக்கும் அப்பப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரீ ஃபயர் பார்த்தீங்கன்னா ஒரே கேம் விளையாடுறது போர் அடிக்குது. ஏன்னா நான் உண்மையை சொல்லிடுறேன், நான் வெறுக்கலை, கேமை வந்து வெறுக்கலை, உண்மையை நான் சொல்கிறேன், ஓப்பனாகவே சொல்கிறேன். எப்போவுமே ஒரே கேம் விளையாடுறது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா சரி வேறு எதாவது ஹாரர் கேம்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகம். சரிங்களா, இன்ட்ரெஸ்ட் அதிகம், எனக்கு விளையாடவும் பிடிக்கும். ஸோ நம்ம விளையாடுறத வந்து லைவாக போடுவோம், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் பண்ண மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் ஹாரர் கேம் லைவ் போடுறேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்கள், நான் வந்து ஹாரர் லைவ் போட மாட்டேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோ கீழே வந்து உங்களுக்கு பிடிச்ச கேம் சொல்லுங்கள். ஒரு நல்ல ஹாரர் கேம் பற்றி ஏதாவது கேம் தெரியும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கேமை நான் ட்ரை பண்ணி வீடியோ போடுறேன். ஸோ நான் இதோட வீடியோ முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.